அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய காணொளியில் நாம் பார்க்குள்ளது பொதுத்தமிழ் திருப்புதல் பகுதி இரண்டு. இந்த பகுதியில் தமிழ் அறிஞர்கள் அவர்களுடைய பாடல் வரிகளை தான் பார்க்க இருக்கிறோங்க. மிக முக்கியமாக ஐம்பது வினாக்களுக்கான பாடல் வரிகள், அதனுடைய ஆசிரியர்களை பார்க்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் சரி, குரூப் டூ டூ எக்ஸாமுக்கும் சரி, பொது தமிழ் பகுதியிலிருந்து இந்த காணொலியிலிருந்து மட்டும் நிச்சயமாக ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்வி கண்டிப்பாக வரும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிச்சயமாக இந்த ரிவிஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இரண்டு, என்றும் புலராதியனார் நாட் செல்லுகினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நீர்மையதாய் குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல். இது பார்த்தீங்கன்னா இறையனார் வந்து பாடியிருப்பார். திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை பற்றி பாடியிருப்பார் பாடியிருப்பார் என்றும் புலராதியனார் நாட் செல்லுகினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நீர்மையதாய் குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்று பாடியவர் இறையனார். எந்த நூலில் இருக்குன்னா திருவள்ளுவ மாலை. நெஞ்சையெல்லும் சிலம்பு என்று பாடியவர் பாரதியார் சிலப்பதிகாரத்தை பற்றி. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி ஐந்து, நாளவட்ட தளிம நளின தொடுந்துத்தி நாகனையும் விட்டாரெட்டு நாட்டத் துணம்பரம வீட்டத்தனுந்துஞ்சி நள்ளிருள் நாப்ப நனண்ட கோலவட்டம் பழைய நேமி வட்டத்தினோடு குப்புற்று வெற்பெட்டு மேல் குட்டத்தினிற் கவிழ வேதண்ட மூதண்ட கோதண்ட மோடு சக்கர வாழவட்டங் கமல மடிம மடிடத்து நட்டமிடும் மதுமத்தர் என்று பாடியவர் குமரகுருபரர் பாடியிருப்பார். நாளவட்ட தளிம நளின தொடுந்துத்தி நாகனையும் விட்டாரெட்டு நாட்டத்த நனும்பரம வீட்டனந்தொடுந்துஞ்சி நள்ளிரு நாப்ப நண்ட கோலவட்டம் பழைய நேமி வட்டத்தினோடு குப்புற்று வெற்பெட்டுமேல் குட்டத்தினிற் கவிழ வேதண்ட மூதண்ட கோதண்ட மோடு சக்கர வாழ வட்டங்கழல மடடிடித்து நட்டமிடும் மதுமத்தர் என்று பாடியவர் குமரகுருபரர்.
தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். எனையென்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்குமென்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் என்று பாடியவர் பாரதிதாசன். கேள்வி எட்டு. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுதே என்று பாடியவர் பாரதிதாசன். பழமை பழமை என்று பாவனை பேசலன்றி பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார் என்று பாடியவர் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று பாடியவர் பாரதியார். காரியம் மிக பெரிது எனது திறமை சிறிது, ஆசையால் இதனை எழுதி வெளியிடுகின்றேன், பிறர்க்கு ஆதர்சமாக அன்று வழிகாட்டியாக என்று பாரதியார் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதத்திற்குரிய எழுதிய முகவுரையில் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருப்பார். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் என்று பாடியவர் பாரதியார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டுமென்றார் பாரதி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாடியவர் பாரதியார். தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று பாடியவர் பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று பாடியவர் பாரதிதாசன். உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என்று பாடியவர் பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம் என்று பாடியவர் பாரதிதாசன். இருபதாவது பாடல். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடம் வேண்டும் என்றவர் பாரதிதாசன். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே என்று பாடியவர் சுரதா. வினைச்சொற்கள் வேற்றுமையை ஏற்பதில்லை, வெறும் பாட்டை தமிழ்ச்சங்கம் சேர்ப்பதில்லை என்று கூறியவர் சுரதா. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்றவர் சுரதா. பாம்பெல்லாம் பூமியே பாதமாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற காரணத்தால் பாம்புக்கு பாதம்பூ என பெயரிட்டார். பாதம்பூ என்பதையே நாமெல்லாம் பாம்பென்று கூறுகின்றோம் என்றவர் சுரதா. அம்மி அம்மி அரைத்திடவே உதவும் கல்லை அம்மிக்கல் என்கின்றோம் என்றவர் சுரதா. அம்மி அம்மி அரைத்திடவே உதவும் கல்லை அம்மிக்கல் என்கின்றோம் என்றவர் சுரதா. சோகம் தராதவன் அசோகன் என்றவர் சுரதா.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநல மருளினவன் எவனவன், அயர்வரு மமரர் கலபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதலன் மனனே என்று பாடியவர் நம்மாழ்வார். எவனவன் எவனவன் வந்தாவே யார் பாடியிருக்காரு? நம்மாழ்வார் பாடியுள்ளார். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்றார் திருவள்ளுவர். கேளா நங்கிளை கிளைக்கும் கேடு படர திருமருளி கோலாய நீக்குவன் கோழியம் பெருமானே. கேளாய் நங்கிளை கிளைக்கும் கேடு படர திருமரளி கோலாய நீக்குபவன் கோழியம் பெருமானே என்று பாடினார் திருஞான சம்பந்தர். ஸ்ரீமதி வளார் மானிடமதில் ஏதிது போலொரு சேலினை சேலினை இணை நேரிரு விழி கோகன வினோத அதரம் மலர்வாய் திறந்தொரு வார்த்தை சொல்லாலே என்று பாடியவர் பாரதிதாசன். முப்பத்தி ஒன்றாவது பாடல். வேறுபடு சமயமெல்லாம் புகுந்து பார்க்கேன் விளங்கும் பரம்பொருளே நின் விளையாட்டல்லால் மாறுபடும் கருத்தில்லை முடிவில் மோன வாரிதியில் நதித்திரள் போல் வயங்கிற்றம்மா. வாரிதியில் நதித்திரள் போல் வயங்கிற்றம்மா என்று பாடியவர் தாயுமானவர். பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் நினைவகற்றாதீர். பாரத நாடு பார்க்கெல்லாம் திலகம் நீரதன் புதல்வர் நினைவகற்றாதீர். தாய் திருநாட்டை தகர்த்திடும் மிலேச்சரை மாய்த்திட விரும்பான் வாழ்வுமோர் வாழ்வுகோள் என்று பாடியவர் பாரதியார். முப்பத்தி மூணாவது பாடல். சிற்றாறும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேரி உழுதுழுது பயன் விளைக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள். கற்பிழந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை. பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சவரின் மூச்சு என்று பாடியவர் பாரதிதாசன். நந்தாய் தமர் நங்காதலர் நஞ்சே பிறர் நந்தாவுரை நந்தேயமெல் வந்தே நனி நொந்தால் துயர் தந்தேவன் சிந்தா நெறி நின்றார் இவர் தந்தாவளி சிந்தாவிள அடிப்போம் அடல் கொடுப்போம் முகத்திடிப்போம் குடல் எடுப்போம் இடிப்போம் இடுப்பொடிப்போம் வசைதுடை மோ வசைதொடப்போம் உயிர் குடிப்போம் வழி தடுப்போமினி நடப்போம் நொடி என வாங்கு பெரும் முரதசி பேருமின் என்று பாடியவர் சுந்தரம்பிள்ளை. பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை தான் இந்த பாடலை பாடியிருப்பார். ஆரிய பூமியில் நாரியரும் பர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம் வெந்தே போயினும் நொந்தே மாயினும் நந்தேசத்த ருவந்தே சொல்வது வந்தே மாதரம் என்று பாடியவர் பாரதியார். முப்பத்தி ஆறு.
நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்று பாடியவர் பாரதியார். பண்டை நலம் புது புலமை பழம்பெருமை அத்தனையும் படைப்பாய் இந்நாள் தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுதே என்று பாடியவர் பாரதிதாசன். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றவர் பாரதிதாசன். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்றவர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் கல்வி யாவர்க்கும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால், இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் வரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும் வீரம் வரும் என்று பாடியவர் பாரதிதாசன். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று பாடியவர் பாரதிதாசன். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே எஞ்சும் என்று பாடியவர் திருநாவுக்கரசர். ஆழிமலை கண்ணா ஓன்று நீர் கைகரவேல் என்று பாடியவர் ஆண்டாள். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனீர் கற்றோர் சிறப்புடையன் மன்னனுக்கு தந்தேசம் அல்லார் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் ஔவையார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலக வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்றவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என்று பாடினார் வள்ளலார். நாற்பத்தி ஆறு. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பெரியாரை பற்றி பாரதிதாசன் பாடிய பாடல். நிகரென்று கொட்டு முரசே இந்த நீநிலம் வாழ்பவரெல்லாம் தகரென்று கொட்டு முரசே பொய்மை சாதி வகுப்பினை எல்லாம் என்று பாடியவர் பாரதியார். ஐம்பதாவது பாடல். சாதி மதங்களை பாரும் சாதி மதங்களை பாரும் உயர் சென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று பாடியவர் பாரதியார். இந்த வீடியோவில் இந்த வீடியோவை பொறுத்தவரையும் ஐம்பது பாடல் வரிகள் அதற்கான தமிழ் அறிஞர்களை பார்த்துருக்காங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய போட்டித் தேர்வில் கண்டிப்பாக பொது தமிழ் பகுதியில் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.